Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து ஆம்னி பேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்த ஒரு ஆம்னி பேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சுங்கச்சாவடியில் வரி செலுத்துவதற்காக நிறுத்தப்பட்டது. அப்பொழுது அந்த ஆம்னி வண்டியின் எண்ணில் ஏற்கனவே வரி செலுத்தப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இது குறித்து போக்குவரத்து வாகன காவல்துறை அதிகாரி ராஜ்குமாருக்கு தகவல் தெரிவித்தனர். இது குறித்து போக்குவரத்து வாகன காவல்துறை அதிகாரி ராஜ்குமாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து ஆய்வாளர் விசாரித்த போது ஒரே எண்ணில் நான்கு ஆம்னி பேருந்து இயங்கி வந்தது தெரிய வந்துள்ளது. வாகனத்தின் எண் P Y zero five J three four eight five Varadhan என்ற பெயரில் ஓடி உள்ளது. சாலை வரி செலுத்தாமல் இருப்பதற்காக இந்த செயலை செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து ஆம்னியில் இருந்த பயணிகள் இறங்கி வேறு வண்டிக்கு மாற்றம் செய்துவிட்டு வண்டியை ஆய்வாளர் கைப்பற்றினர். மேலும் இதுகுறித்து ஓட்டுநரிடம் விசாரித்த பொழுது இந்த ஆம்னியின் உரிமையாளர் புதுச்சேரி மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தில் குமார் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் ஒரே எண்ணில் நான்கு பேருந்துகள் இயங்கி அரசாங்கத்திற்கு வரி செலுத்தாமல் இருந்ததற்காக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து உள்ளதாக ஆய்வாளர் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.